கிறிஸ்மஸ்க்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து நிறைய ஸ்டாக் இறக்கிட்டோம். வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபுல்லாவே கிளியரன்ஸ் சேல்ஸ் ஆஃபர்ஸ்க்காக கிறிஸ்மஸ்க்கு டிசம்பர் 19 ஆரம்பிச்சு டிசம்பர் 23 வரைக்கும் 5 நாளைக்கு தரமான அப்டேட். இதே மாதிரி ஒயிட் ஸ்னீக்கர்ஸ், லோஃபர்ஸ், இந்த மாதிரி கேஷுவல் ஷூஸ் எது எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 ருபீஸ் மட்டும் தான். இதுல சைசஸ் பத்தி இப்பயே சொல்லிட்டேன், 6 to 11 வரைக்கும் இருக்குது. கிறிஸ்மஸ்க்கு போற மாதிரி பார்ட்டி வேர்ஸ் வந்துருக்கு பிரதர். ஓகேவா? இதுவும் நீங்க பாத்தீங்கன்னா மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660. இதே 6 7ல எடுத்தீங்கன்னா மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தர போறோம். உமன்ஸ்க்கு ஏன்னா கிறிஸ்மஸ் டைம்னால உமன்ஸ்க்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் வந்துருக்கு. கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 பீஸ் வந்துருது. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணுங்க. இந்த டப்பா ஃபுல்லா உமன்ஸ் தான் வச்சிருக்கேன். இதுல சைஸ் வரைக்கும் 5, 6, 7, 8, 9 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் வேர், அதே மாதிரி வந்து கேஷுவல் ஷூஸ் எது எடுத்தாலுமே இதுலயே நீங்க மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 பே பண்ணிக்கலாம். போன வீடியோலயே மூணு பிராண்டட் ஸ்லைட்ஸ், மூணு பிராண்டட் கிராக்ஸ், இந்த மாதிரி எது எடுத்தாலுமே 700 ரூபாய்க்கு கொடுத்தா இந்த தடவை கிறிஸ்மஸ் ஆஃபரா இதுல மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 ரூபா மட்டும் தான். அதே மாதிரி கிராக்ஸ்லயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி போன வீடியோல ஸ்பெஷலா இந்த வீடியோல ஒரு ஸ்பெஷலா ஆஃபர், இந்த மாதிரி கிராக்ஸ் ஸ்லைட்ஸ் எடுத்துறவங்களுக்கு வெறும் 80 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிராக்ஸ் தரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் Best Traders அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் வரதுனால ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து இந்த ஷாப்பில் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. டேட் நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 19லேருந்து டிசம்பர் 23 வரைக்கும் இங்கே வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 கேஷுவல் ஷூஸ் வந்து ஜஸ்ட்டு 660க்கு கொடுக்குறாங்க. க்ராக்ஸு, ஸ்லைட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே 3 பேர் வந்து ஜஸ்ட் 660 கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். டேட்டு நான் திருப்பி மென்ஷன் பண்ணுறேன். டிசம்பர் 19லேருந்து டிசம்பர் 23 வரைக்கும் 5 நாள் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கிறிஸ்மஸ்க்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து நிறைய ஸ்டாக் இறக்கிட்டோம். வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஃபுல்லாவே கிளியரன்ஸ் சேல்ஸ் ஆஃபர்ஸ்க்காக கிறிஸ்மஸ்க்கு டிசம்பர் 19 ஆரம்பிச்சு டிசம்பர் 23 வரைக்கும் 5 நாளைக்கு தரமான அப்டேட். என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒயிட் ஸ்னீக்கர்ஸ், லோஃபர்ஸ், இந்த மாதிரி கேஷுவல் ஷூஸ் எது எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 ருபீஸ் மட்டும் தான். ஓகேவா? இதுல சைசஸ் பத்தி இப்பயே சொல்லிட்டேன், 6 to 11 வரைக்கும் இருக்குது. 10 11 சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிங்க. ஏன்னா 10 11 தான் சீக்கிரமா வந்து கிராப் ஆகுது. அதனால 10 11 சீக்கிரமா எடுத்தேன். அப்படி இல்லையா இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரா சைசஸ் 6 7 எடுத்தீங்கன்னா 6 7 எடுத்தவங்களுக்கு மூணு பேர் எடுத்தீங்கன்னா வெறும் 550 ரூபாய்க்கு தரப்போறோம். இந்த தடவை மென்ஸ்ல எக்கச்சக்கமா கலெக்ஷன்ஸ் வந்துருது. இது ஃபுல்லாவே இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே கிறிஸ்மஸுக்கு போற மாதிரி பார்ட்டி வேர்ஸ் வந்துருக்கு பிரதர். ஓகேவா? இதுவும் நீங்க பாத்தீங்கன்னா மூணு பேர் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660. இதே 6 7ல எடுத்தீங்கன்னா மூணு பேர் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தரப்போறோம். இதுலயும் சைஸ் 6 7ல எக்கச்சக்கமா கலெக்ஷன்ஸ் இருக்குது. லோஃபர்ஸ், ஃபார்மல்ஸ், கேஷுவல்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாருமே கேட்ட பேக் இஷ்யூஸ் கூட இருக்கு பிரதர். பேக் இஷ்யூஸ் எடுத்துக்கலாம். இதுவும் நீங்க மூணு பேர் எடுத்தீங்கன்னா 660 ரூபா மட்டும் தான். இந்த தடவை மென்ஸுக்கு மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இந்த தடவை உமன்ஸ்க்கு இறக்கிறோம் பிரதர். உமன்ஸ்க்கு ஏன்னா கிறிஸ்மஸ் டைம்னால உமன்ஸ்க்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் வந்துருது. கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 பீஸ் வந்துருது. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணுங்க. இந்த டப்பா ஃபுல்லா உமன்ஸ் தான் வச்சிருக்கேன். இதுல சைஸ் வரைக்கும் 5, 6, 7, 8, 9 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் வேர், அதே மாதிரி வந்து கேஷுவல் ஷூஸ் எது எடுத்தாலுமே இதுலயே நீங்க மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 பே பண்ணிக்கலாம். நீங்க மென்ஸ்ல ரெண்டு ஷூஸ், உமன்ஸ்ல ஒரு ஷூ, இந்த மாதிரி மூணு பேரா மிக்ஸ் பண்ணி எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் மூணு பேர் 660 மட்டும் தான். இதுல பொறுத்த வரைக்கும் சைஸஸ் மட்டும் சொல்லிட்டேன், 6 to 9 வரைக்கும் இருக்குது, 5 to 9 வரைக்கும் இருக்குது.
இதுலேயே ஒயிட் ஸ்னிக்கர்ஸ் பாருங்க. இது எல்லாமே ட்ரெண்டிங்கான மாடல். இதெல்லாம் நீங்க வேற கடைக்கு போனீங்கன்னா 450 ரூபா, 500 ரூபாங்க. நம்ம கிட்ட ஜஸ்ட் 3 பேரா எடுத்தீங்கன்னா 660 ரூபா. நிறைய ஸ்போர்ட்ஸ் மாடல் இருக்குது இதுல. ஓகேவா? ஸ்லைஸ் 5 6 லிமிட்டடா இருக்குது. 7 8 9 அன்லிமிட்டடா இருக்குது. நிறைய பேர் வந்து கிராப் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம போன வீடியோலயே 3 பிராண்டட் ஸ்லைட்ஸ், 3 பிராண்டட் கிராக்ஸ், இந்த மாதிரி எது எடுத்தாலுமே 700 ரூபாய்க்கு கொடுத்தா இந்த தடவை கிறிஸ்மஸ் ஆஃபரா இதுல 3 பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 ரூபா மட்டும் தான். இதுல பொறுத்தவரைக்கும் பிராண்டட் ஸ்லைட்ஸ் கிராக்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி கிராக்ஸ் எதுனா இதெல்லாம் இது ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் தான். எது வேணா எடுத்துக்கலாம். 3 பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 660 மட்டும் தான். இதுலேயே சைஸஸ் தெரியும் 6 to 10 வரைக்கும் இருக்குது. 11 இல்லை, இதுல 6 to 10 வரைக்கும் எது வேணா எடுத்துக்கலாம். 3 பேரா எடுத்தீங்கன்னா 660 ரூபா. என்னடா கலெக்ஷன்ஸ் கம்மியா காமிக்கிறான்னு இல்ல, இது ஃபுல்லாவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்லைட்ஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட 300 பீஸ் கிட்ட ஸ்டாக் வச்சிருக்கேன். இது எல்லாமே ஸ்லைட்ஸ்ல இருக்குது. அதே மாதிரி கிராக்ஸ்லயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி போன வீடியோல ஸ்பெஷலா இந்த வீடியோல ஒரு ஸ்பெஷலா ஆஃபர், இந்த மாதிரி கிராக்ஸ் ஸ்லைட்ஸ் எடுத்துறவங்களுக்கு வெறும் 80 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிராக்ஸ் தரேன். ஜஸ்ட் 80 ருபீஸ், ஜஸ்ட் 80 ருபீஸ்க்கு இந்த கிராக்ஸ் நேர்ல வந்து பை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆன்லைன் ஆர்டர்ஸ் இல்ல இதுல எதுவுமே. நேர்ல வந்து பை பண்ற மட்டும் இந்த ஆஃபர். 660 ரூபாய்க்கு கொடுத்து எந்த பொருள் எடுத்தாலுமே இந்த மாதிரி கிராக்ஸ் 600 வெறும் 80 ரூபாய்க்கு கொடுத்து எடுத்துக்கலாம். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா 6 to 11 வரைக்கும் இருக்குது. ரெண்டே கலர் தான், பிளாக் அண்ட் ப்ளூ. 80 ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம் பிரதர். இது ராணி விலாக்ஸ் பேஜ், நம்ம பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தா மட்டும் தான் இது தருவேன். இல்ல நீங்க சும்மா வந்துட்டு இது 80 ரூபாய் தரேன்னு சொன்னீங்கன்னா தரமாட்டேன். ஓப்பனா நான் சொல்லிட்டேன். ஒன்லி ஃபாலோவர்ஸ் மட்டும் தான் இந்த ஆப்ஷன். ஓகேவா? ஏன்னா சும்மா ஒன்றும் நம்மளும் தர முடியாது பிரதர். ஏன்னா நம்மளுக்கும் வியாபாரம் ஆகணும், அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஃபாலோவர்ஸ் சேரணும். அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும். இது பொறுத்த வரைக்கும் என்னால 80 ரூபாய்க்கு தரேன். எந்த குவாலிட்டி மட்டமா இருக்கும் அந்த குவாலிட்டி அந்த காம்ப்ரமைஸே இல்லை பிரதர். எப்படி இருக்கும் பாருங்க. ஓகேவா? இந்த குவாலிட்டி நல்லாவே இருக்கும். நீங்க அடிச்சு ரப் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இது நம்ம ரெய்னி சீசன், அதுக்கப்புறம் வர சம்மர் சீசன்லயும் யூஸ் பண்ணலாம். இது பொறுத்த வரைக்கும் வெறும் 80 ரூபாய்க்கு இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாவே 80 ரூபா மட்டும் தான். இது வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர். அதே மாதிரி ஸ்லைட்ஸ் கிராக்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் ஸ்டாக் வந்துட்டே இருக்கு பிரதர். ஸ்டாக் பொறுத்தவரைக்கும் லிமிடெட் ஸ்டாக்ஸ்லாம் கிடையாது, அன்லிமிடெட் ஸ்டாக்ஸ். எது எடுத்தாலுமே வெறும் 80 ரூபா மட்டும் தான். இதெல்லாம் 3 பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 660 ரூபா மட்டும் தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. முக்கியமா சைசஸ் இப்பயே சொல்லிட்டேன், 10 11 இருக்கவங்க சீக்கிரமா வந்துருங்க. வீடியோ போட்டேன்னா இந்த வீடியோ ஆஃபர் இப்பயே சொல்லிட்டேன். டிசம்பர் 19 ஆரம்பிச்சு டிசம்பர் 23 வரைக்கும் 19, 20, 21, 22, 23 5 நாளைக்கு இந்த ஆஃபர்ஸ் தர போறோம். சீக்கிரமா வீடியோ 19 போட்டேன்னா 19 வந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் நான் 23 வரேன் பிரதர், எனக்கு ஆஃபர் கிடைக்குமா? எனக்கு கிட்ட ஸ்டாக் இருந்தா பார்த்தா நம்ம இருக்குன்னு சொல்றேன், இல்லைன்னா இல்ல. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான மென்ஷன் பண்றேன். ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்கன்னா கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு போட்டோஸ் அனுப்புவோம். போட்டோஸ் அனுப்பிட்ட அப்புறம் அதுல வந்து செலக்டட் மாடல்ஸ் வந்து தான் வரும். ஓகேவா? இப்போ நீங்க போட்டோஸ்லேயே கேட்கறது எங்களுக்கு தர முடியுமா தெரியாது. இப்போ சப்போஸ் இதுல நம்ம ஷூஸ்ல இப்போ ஒன்று எடுத்துறீங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் என்ன நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், இப்போ ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்கன்னா நம்ம போட்டோஸ் அனுப்புவோம். இருக்கிற மாடல் எல்லாத்தையும் போட்டோ அனுப்புவோம். போட்டோ அனுப்பிட்ட அப்புறம் உங்களுக்கு எடுத்த மாடல் வருமா, நீங்க போட்டோல செலக்ட் பண்ண மாடல் வருமா அப்படி இல்ல. இதை பொறுத்த வரைக்கும் ஷஃபிள் இஷ்யூ எப்படின்னா சைஸஸ் இதுல 9 இருக்குன்னு வச்சீங்கன்னா 10 11 இருக்காது. இதுல நான் போட்டோஸ் அனுப்புறோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் என்னன்னா ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிருது, அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல பிரதர், மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்றேன். இதுல பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்ல. ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேணுமா சஃபிள் பண்ணி தான் ஷூஸ் வரும். உங்களுக்கு சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்ல போட்டுறோம். அதே மாடல்ஸ் வராது, நீங்க செலக்டட் மாடல்ஸ்ல வராது. இதுல ஷஃபிள் பண்ணி நாங்க இதுல பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி ஒரு மாசம் வாரண்டியோட தரேன். ஓகேவா? இந்த எல்லாமே ஒரு மாசம் வாரண்டியோட தரேன். சைஸஸ் மறுபடியும் சொல்றேன், 6 to 11 வரைக்கும் இது. இதுலயும் சுமன் ஷூஸ்ல நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்டிருந்த Birkenstock slipper brother. Birkenstock ஸ்லிப்பர்ஸ்ல எக்கச்சக்கமான model, Thalapathy model, T strap model, double strap model, அதே மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராப் மாடல். இந்த நாலு மாடல்ஸுமே நாலு நாலு கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலயுமே black, blue, green, brown, tan, இந்த எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இந்த நாலு மாடலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ரூபாய்க்கு தரப்போறோம் பிரதர். ஓகேவா? பிரிக்கிங் ஸ்டாக்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன். ஃபுல்லாவே மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் மட்டும் தான். இந்த ஆஃபர் லிமிடெட் டைம் ஆஃபர் மட்டும் தான். கிறிஸ்மஸ் ஆஃபர்ஸ்க்காக தர போறோம். மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் மட்டும் தான். சைஸ் 6 to 10 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே 9, 10 எக்கச்சக்கமான ஸ்டாக் வச்சிருக்கேன். நீங்க நேர்ல வந்து கிராப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் 9, 10 வேணாம், 11 11 ஒரு சில மாடல் இருக்கும். நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நேர்ல வந்து பார்த்து எடுத்தா இதுல கம்ஃபர்ட் ஃபீல் தெரியும். ஏன்னா மிச்ச கடைக்கு போனீங்கன்னா இது 800 ரூபா, 900 ரூபா சாலிடா போட்டு விற்கிறாங்க. நம்ம கிட்ட நீங்க மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ரூபா மட்டும் தான். இது கார்க் டைப் மாடல். நீங்க மற்ற பிராண்டு போனீங்கன்னா 800 ரூபா, 900 கம்மி இல்ல. மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா மட்டும் தான். சைஸஸ் இப்போ சொல்றேன், 6 to 10. பிரிக்கிங் ஸ்டாக்ல நாலு மாடல் இருக்கு பிரதர். பிரீமியம் செக்மெண்ட் ஷூஸ்ல நான் 3 மாசம் வாரண்டியோட தரேன். அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருமே ஃபேவரட்டான BMW Moto sports shoes brother. போன தடவை உங்க வீடியோல சரியான ஹிட் கொடுத்த ஷூ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 200 பீஸ் இந்த தடவை வச்சிருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜஸ்ட் 450 கொடுத்து பே பண்ணிக்கலாம். இது ஒண்ணு, ஒரு கேஷுவல்ஸ் ஒண்ணு, அதே மாதிரி வந்து ஒரு ஃபார்மல்ஸ் ஒண்ணு. இந்த மாதிரி எப்படி வேணா மூணு பேரா மிக்ஸ் பண்ணி எடுத்து மூணு பேரா பை பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 1200 ரூபா மட்டும் தான். எனக்கு இப்படி வேணா பிரதர், ஒரு கேஷுவல்ஸ் ஒண்ணு, ஒரு ஃபார்மல்ஸ் ஒண்ணு, ஒரு கிராக்ஸ் ஒண்ணு, இந்த மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். மூணு பேரா பை பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 1200 ரூபா மட்டும் தான். இதுவும் நீங்க மூணு பேரா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். மோட்டோ ஸ்போர்ட்ஸ்ல ஒன்னு ரெண்டு மாடல் வச்சு நான் வீடியோ போட மாட்டேன் எப்பயுமே சரி. இதுல பொறுத்த வரைக்கும் 6 to 7, 6 to 8 colours வரைக்கும் வந்துருது இந்த மாடல்ல. இதுல பொறுத்த வரைக்கும் இந்த சைஸ் 8 to 11 வரைக்கும் தான் இருக்குது. 7 வரல இந்த தடவை. 8 to 11 மட்டும் தான் வந்துருது. 8 to 11 இருந்தா மட்டும் வாங்க. 7 கஸ்டமர்ஸ் யாரும் வராதீங்க. ஏன்னா 7 நிறைய கஸ்டமர்ஸ் நின்றதுனால எல்லாமே இருக்குது. இதுல அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் மாடல் கூட எடுத்துக்கலாம் பிரதர். இதே நீங்க மூணு பேரா எடுத்தீங்கன்னா 1200 ரூபா மட்டும் தான். கேஷுவல்ஸ், ஸ்னீக்கர்ஸ் எதை எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா மட்டும் தான். இதுல சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6, 7, 8, 9, 10, 11 வரைக்கும் இருக்குது. எல்லாமே எடுத்துக்கலாம். மூணு பேரா எடுத்தீங்கன்னா 1200 ரூபா மட்டும் தான். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இது எல்லாமே. இந்த ஆஃபர்ஸ் மறுபடியும் சொல்றேன், வெறும் 5 நாளைக்கு மட்டும் தான். டிசம்பர் 19 ஆரம்பிச்சு டிசம்பர் 23 வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. டிசம்பர் 24 கடை இருக்குமான்னு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை வெளியில வேலை இருக்கனால 24 கடை இருக்குமான்னு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஃபார்மல்ஸ், லோஃபர்ஸ் எது எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா மட்டும் தான். ஓகேவா? மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா மட்டும் தான். இதுல எது வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? மூணு பேரா எடுத்தீங்கன்னா 1200 ரூபா. ஃபார்மல்ஸ், லோஃபர்ஸ், எனக்கு ரெண்டு கேஷுவல்ஸ் ஒரு ஃபார்மல்ஸ் அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி வேணா ஒரு கேஷுவல்ஸ், ஒரு கிராக்ஸ், ஒரு ஃபார்மல்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு பேரா எடுத்தீங்கன்னா 1200 ரூபா மட்டும் தான். இதுல சைஸஸ் இப்பயே சொல்றேன், 6 to 10 வரைக்கும் எல்லா மாடல்ஸுமே இருக்குது. இதெல்லாம் பார்ட்டி வேர்ஸ், கிறிஸ்மஸ்க்கு எல்லாருக்குமே போட்டு போறது. ஏன்னா இந்த பிரேயர்ஸ் போறவங்க போட்டு போறது மோஸ்டா இது மாதிரி பார்ட்டி வேர்ஸ் கேட்கறதுனால பார்ட்டி வேர்ஸ்ல ஏக்கச்சக்க டிசைன்ஸ் இறக்கிருக்கும். இது எல்லாமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா மட்டும் தான். இது சைஸ் 6 to 10 வரைக்கும் இருக்குது.
பிரீமியம் செக்மெண்ட் ஷூஸ்ல பொறுத்த வரைக்கும் பிளாட்டா எது எடுத்தாலுமே, பேகி ஷூஸ் எது எடுத்தாலுமே பிளாட்டா 650 மட்டும் தான் பிரதர். இதுல எல்லாமே பிரீமியம் செக்மெண்ட் ஷூஸ் 6 மாசம் வாரண்டியோட கஸ்டமர் தரேன். ஒரு மாசம் 2 மாசம்லாம் இல்ல, 6 மாசம் வாரண்டியோட கஸ்டமர் தரேன். எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 650. அதே மாதிரி நீங்க எல்லாருமே ரொம்ப நாளைக்கு இருந்த செல்சி பூட்ல ஹை ஹை லோட எடுத்து வந்திருக்காங்க, ஓகேவா? இந்த தடவை செல்சி பூட்ல மேட்லயும் வந்துருக்குது, அதே மாதிரி ஷைனிங்கும் வந்துருது. இதையும் உங்களுக்கு 650 தரேன். இதெல்லாம் டிபிஆர் சோல் பாட்டம், 6 மாசம் வாரண்டியோட தரேன். இது எல்லாமே குவாலிட்டி வைஸ்ல எந்த காம்ப்ரமைஸ் இல்ல, 650 மட்டும் தான். இது மட்டும் இல்லாம லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி fancy slipper like sandals, belt model slippers, அதே மாதிரி ஃபேன்சி பிளாட்ஸ், இந்த மாதிரி புழு ஃபிளவர் வச்ச டிசைன்ஸ் எது எடுத்தாலுமே மூணு பேரா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 300 ரூபாய்க்கு தர போறோம். இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே சைஸ் 5 to 9 வரைக்கும் இருக்குது. மறக்காம Best Traders page, Rani vlogs page follow பண்ணிட்டு இருந்தா இந்த ஆஃபர் மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுவாங்க.